முறுகும் பிரான்ஸ் அல்ஜீரியா இராஜதந்திர உறவு. பிரான்சில் வசித்து வந்த அல்ஜீரிய அரசாங்கத்திற்கெதிரான கருத்துக்களை தெரிவித்து வந்த அமீர் புக்கோர்ஸ் எனும் யூடியூப் பிரபலம் 2024இல் பிரான்சில் காணாமற் போயிருந்தார். இவர் மிகவும் பிரபலமாக அமீர் டிஷி எனவும் அழைக்கப்பட்டு வந்தார். இவர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அல்ஜீரிய பிரான்சை கடுமையாக எச்சரித்துள்ளது. ஒரு தூதரக அதிகாரி பொது இடத்தில் வைத்த கைது செய்யப்பட்டது இராஜரீக வழியில் தங்களிற்கு அறிவிக்கப்படவில்லை எனவும், இவர் உடனடியாக விடுவிக்கப்படாவிட்டால் பிரான்ஸ் அல்ஜீரிய உறவில் பாரிய விசரில் ஏற்படும் எனவும் அல்ஜீரியா எச்சரித்துள்ளது. ஆனால் தகுந்த ஆதாரங்களின் அடிப்படையிலேயே தூதரக அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் பிரான்சின் உள்துறை அமைச்சர் இதற்கு பதிலளித்துள்ளார். பெரும் முறுகல் நிலை இராஜதந்திர ரீதியில் ஏற்பட்டுள்ளது.